அரசு துறை காலியிடங்கள் நிரப்பப்படும். மூணரை லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை. இதுதான்ப்பா சொன்ன பெரிய ஒரு பொய். மூணரை லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை, மூணரை லட்சம். எவ்வளோ அரசு வேலை கொடுத்தாங்க தெரியுமா? இது வரைக்கும் நாற்பத்தி நாலாயிரம் பேர். அதில் வந்து பதினஞ்சாயிரம் பேர் வந்து தற்காலிகம், இருபத்தொன்பதாயிரம் நிரந்தர வேலை. ஒன்றுத்து கூட புதுசாக உருவாக்கலை. மூணு லட்சம் உருவாக்குவோம்னு சொன்னார்கள், மூணரை லட்சம் காலி இடங்களை நிரப்புவோம் என்று சொன்னார்கள். தமிழ்நாட்டின் தொழில் தொழில்துறை தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சி மேம்படுத்துவதற்காக இருபத்தெட்டு வாக்குறுதிகள், அதில் இருபத்தி மூன்று நிறைவேற்றவில்லை. இரு வாக்குறுதிகள் மட்டும்தான் முழுமையாக நிறைவேற்றிருக்கின்றார்கள், இருபத்தி எட்டுல மீதி வந்து அரைகுறையாக. தமிழகத்தில் அமைத்துள்ள தொழில் நிறுவனங்களில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலைவாய்ப்புகளை தமிழர்களுக்கே வழங்கப்படும் சட்டம் இயற்றப்படும். என் வாக்குறுதி எண் நூற்றி தொண்ணூத்தாறு. இது எவ்வளோ பெரிய ஒரு மோசடி. இது ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. நீங்கள் ஆந்திராவில் நீங்கள் ஸ்ரீ சிட்டி போங்க, அங்கே ஸ்ரீ சிட்டியில் அங்கே யார் முதல்ல வேலை எடுக்கிறாங்க? அங்கே இருக்கிற ஆந்திராவை சார்ந்தவர்கள். கர்நாடகாவை நீங்கள் போனீங்கன்னா அங்கே யார் அங்கே வேலை எடுக்கிறாங்கன்னா கர்நாடகாவை சார்ந்தவர்கள். அங்கே கர்நாடகானா அந்த பகுதியில் இருக்கிறவர்கள். ஆனால் இவர்கள் தொடர்ந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இது எவ்வளவு முக்கியமான ஒரு சட்டம், இது முக்கியமான சட்டம். தமிழ்நாட்டில் ஒரு கோடியே முப்பது லட்சம் படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர். ஒரு காலத்தில் எழுபத்தி எட்டு லட்சம் பேர் வந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணாங்க. இப்போ அந்த எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் பற்றி ம மறந்துட்டாங்க. இப்போ முப்பத்தி நாலு லட்சம் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதை பற்றி மனசு விட்டுட்டாங்க. வேஸ்ட், அது அது ரினியூவும் பண்ணல. அதில் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதில் வந்து மூணு துறை மட்டும்தான், காவல்துறை, ஆசிரியர்கள், அது இன்னும் ஒரு துறை இருக்குது. ரெண்டு மூணு துறை மட்டும் தான் ரினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ அவங்களுக்கு ஒரு க கற்பனையில் இருக்கிறாங்க கிடைக்கும்னு. இவங்ககிட்ட ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. அப்போது இந்த சட்டத்தை கொண்டு வந்தாலே எழுபத்தஞ்சு பர்சன்ட் தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு உள்ளூர் இளைஞர்கள் கொடுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாலே எத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை கிடைக்கும். ஓசூரில் டாடா கம்பெனிக்கு நிலம் கொடுத்தோம். தமிழ்நாடு அரசு கொடுத்தது ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் கொடுத்தது. அதில் மொத்தம் வேலை செய்கிறவங்க பதினஞ்சாயிரம் பேர். அதில் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் எத்தனை பேர்னா ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் வேலை செய்கிறாங்க. மீதி வந்து சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட்லேருந்து கொண்டு வர்றாங்க. நம்ம நம்ம நிலம் கொடுக்குறோம், இடம் கொடுக்குறோம், மானியத்தில் கரண்ட் கொடுக்குறோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு போடுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் வேலை மட்டும் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட். இந்த சட்டம் வந்ததுன்னா அதெல்லாம் பண்ண முடியாது.